கதிரவன் அலரி அழலவன் அனலி இணன் எல் எல்லி எல்லை எல்லோன் என்றூழ் ஒளியோன் கனலி கனலோன் சுடரோன் செங்கதிர் வெஞ்சுடர் ஞாயிறு பகலவன் பகலோன் பகவன் பரிதி பனிப்பகை வெஞ்சுடர் வெய்யோன் வேந்தன். சந்திரன் அம்புலி திங்கள் களங்கண் தன்சுடர் பிறை மதி இராக்கதிர் ஆலோன் கலையோன் நிலவு. செவ்வாய் அங்காரகன் குசன் ஆரல் வக்கிரன் மங்களன் அறிவன் செந்தீவண்ணன் பூமகன் இளமகன் குருதிசேய். புதன் அருணன் அணுவழி மேதை மதிமகன் பாகன் மாலவன் கணக்கன் புந்தி புலவன் சிந்தை கூறியோன் அறிவன். வியாழன் மந்திரி ஆசான் சுரகுரு ஆண்டளப்பான் பொன்குரு. சுக்கிரன் பளிங்கு பார்கவன் புகர்புயன் மழைக்கோள் விலங்கு திங்கள் சல்லியன் ஒள்ளியோன் சுங்கன். சனி மந்தன்காரி கரியோன் முடவன் அந்த நீலன் கதிர்மகன் கீழ்மகன் பங்கு மேற்கோள் சந்தில் சாவகன். ராகு கரும்பாம்பு கேது செம்பாம்பு.